சிஎஸ்கே அணிக்கும் குஜராத்துக்கும் நாளைக்கு கடைசி போட்டி அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 2025 சீசனில் சிஎஸ்கே உடைய பயணம் அவ்வளோதாங்க முடிவுக்கு வரப்போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து சிஎஸ்கே அணி வெளியே போயிட்டாங்க. ஸோ 14 போட்டிகளில் சிஎஸ்கே அணி வெறும் 10 போட்டிகளில் தோல்வி சந்திச்சு 3 போட்டிகளில் மட்டுமே வெற்றியை பெற்றிருக்காங்க. ஸோ கடைசி போட்டியில் வெற்றியுடன் சிஎஸ்கே அணி இந்த தொடரை வெற்றிகரமாக முடிப்பாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. தல தோனி அவர்கள் என்ன பண்ண போறார் அப்படின்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பில் இருக்குது. ஸோ அதே மாதிரி நாளைய போட்டியில் சிஎஸ்கே உடைய பேட்டிங் ஆர்டரில் அதிரடியான மாற்றங்கள் இருக்க போவதாக நமக்கு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குங்க. ஸோ இந்த மாற்றங்கள் வந்து இந்த போட்டி மட்டும் இல்லாமல் அடுத்த சீசன்லேயும் இந்த ஆர்டர் தான் வந்து பயன்படுத்த போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் இப்பயே வந்து மாஸ்டர் பிளான் போட்டு டீமை வந்து பிளேயிங் லெவன் வந்து செட் பண்ணிட்டாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சிஎஸ்கே உடைய நாளைக்கு பேட்டிங் தரவரிசையில் யாருடைய மாற்றம் இருக்க போகுது, எந்த வீரர் வெளியே போக போகிறாரு, எந்த வீரர்களுக்கு வந்து புதிய புதிய பொசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயுஷ் மாட்ரே, ஸோ அவர் தாங்க ஓப்பனிங் ஆட போகிறார், அது எந்த மாற்றமும் இல்லை. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கேவுக்கு ஓப்பனிங்கில் அற்புதமான ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. இதை தான் சிஎஸ்கேன்னு எதிர்பார்த்தாங்க. ஒரு 17 வயசு பையன் எப்படி சிஎஸ்கேவிற்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏற்படுத்திருந்துச்சு, ஒரு கவலையாகவும் இருந்துச்சு. பட் வந்த உடனே அவர் மும்பை கிட்ட ஆரம்பிச்சாருங்க அந்த இன்டென்ட்டை. ஸோ இப்போ வரைக்குமே அவர் வந்து அந்த இன்டென்ட்டை வந்து நிற்காம விடலைங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஆடிட்டு இருக்காரு. ராஜஸ்தான் வரைக்குமே ஒரு தற்புதமான ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அவ்வளோ ஒரு நல்ல மெச்சூரிட்டியான கேம் வந்து ஆடிட்டு இருக்காரு. கேகேஆர் கிட்ட மட்டும் வந்து லோ ஸ்கோரில் அவுட் ஆனாரே தவிர மற்ற எல்லாருக்கிட்டையுமே நல்ல இன்டென்ட் காட்டியிருக்காருங்க. பெங்களூர் கிட்டலாம் சும்மா அடி அடின்னு பிரித்து மேய்ச்சிட்டாருங்க. 94 ரன் அடிச்சாருங்க. அன்னைக்கு அவர் நினைச்சிருந்தா கண்டிப்பாக 100 அடிச்சிருக்கலாம், ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. சிஎஸ்கே நீ ஜெயிக்க வைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அவர் 100 அடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே தாண்டி டீமுக்காக ஆடினதுனால தான் அவர் வந்து 100 அடிக்க முடியாமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அவருடைய இன்டென்ட் இன்னும் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அவருடைய அந்த பர்ஃபார்மன்ஸும் இன்னும் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. சிஎஸ்கேவும் அவர் மேலே இருக்க நம்பிக்கையும் இன்னும் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. அடுத்த சீசனில் இவருக்கு முக்கியமான ரோலும் இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து அதிரடியான மாற்றங்கள் இருக்க போகுது. ஊர்வில் பட்டேலை வந்து ஓப்பனிங் பொசிஷனில் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. டெவான் கான்வேவும் ஆயுஷ் மேட்ச் தான் இப்போ 2 மேட்சாக வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே அவருடைய சக்ஸஸ்ஃபுல்லான பார்ட்னர்ஷிப் வந்து அமையல அப்படின்றது காரணத்தினால டெவான் கான்வேவே உட்கார வச்சுட்டு மீண்டும் அந்த பழைய பேட்டிங் தரவரிசை இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் சின்ன சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஊர்வில் பட்டேலை ஓப்பனிங்கே களமிறக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ தல தோனி அவர்கள் வைத்த அந்த ட்விஸ்ட்டில் அடுத்த சீசனில் வந்து இவங்க 2 பேரும் ஓப்பனிங் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே ஃபினிஷிங் ரோலில் இவர் கரெக்டாக இருப்பாரா அப்படின்ற மாதிரியும் கேள்வி போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்டென்ட் வந்து பவர் பிளேல இருக்கிறதுனால கண்டிப்பாக இவரும் இளம் வீரர் ஆயுஷ் மத்தே 2 பேரும் ஓப்பனிங் ஆனார்னா சூப்பராக இருக்குங்க. அந்த 1 டவுன் பொசிஷனுக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் அடுத்த சீசன் வந்துட்டாருன்னா அற்புதமான பிளேயிங் லெவலில் செட் ஆகிடும். ஸோ டாப் 3 வந்து பெஸ்ட் குவாலிட்டியான ஒரு யங்ஸ்டர்ஸு ப்ளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கலந்து ஒரு தரமான அந்த டாப் 3 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சிஎஸ்கேக்கு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 1 டவுன் பொசிஷனில் வந்து நம்ம சாம் கரன் அவர்களை வந்து களமிறங்க போகிறாங்க. ஸோ டெவன் கான்வே அவர்கள் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு சாம் கரனை வந்து மீண்டும் வந்து அணிக்கு கொண்டு வருவதாக தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. சாம் கரனும் இந்த சீசனில் வந்து நல்லா போலிங் பண்ணலைங்க. பட் பேட்டிங் ஒரு மேட்ச் செம்மையாக ஆடி கொடுத்தாருங்க. பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் ஆடினாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் மீண்டும் வந்து கம்பேக் பண்ணி ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாரு. சிஎஸ்கேவிற்கு இன்னும் நிறைய போட்டிகள் வந்து வெற்றிகரமாக ஆடி கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ அடுத்த போட்டியை ஃபெயிலியர்ன்றனால தான் உடனடியாக அவரை வந்து சிஎஸ்கேனி ட்ராப் பண்ணாங்க. டெவன் கான்வேக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. பட் டெவன் கான்வேவும் கண்டினியூஸாக இரண்டு போட்டிகளில் தோல்வி ஃபெயிலியராக போயிட்டு இருக்கிறதுனால தான் ஸோ உடனடியாக வந்து அடுத்து சாம் கரனை வந்து உள்ளே கொண்டு வரலாம். ஸோ அவர் தான் அந்த இடத்துக்கு கரெக்டாக இருப்பார்னு சொல்லிட்டு இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு பிக் டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. தல தோனி அவர்களும் இதுக்கு சரியானு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து ஒன் டவுன் பொசிஷனில் அவர் ஆட வைக்க போகிறாங்க. நம்பர் 4 ஸ்லாட் வந்து எப்பவுமே ரவீந்திர ஜடேஜா தாங்க. இந்த சீசன் இரண்டாம் பாதையில் இருந்து ரவீந்திர ஜடேஜாவை தான் சிஎஸ்கேனி அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக விக்கெட் வந்து போயிட்டு இருக்கிற டைமில் ரவீந்திர ஜடேஜா அந்த இடத்துல போனார்னா நம்பர் 4ல் கண்டிப்பாக ஒரு கரெக்டான இடத்த ஃபிக்ஸ் பண்ணி செம்மி ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால சிஎஸ்கே அணி அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் நம்பர் 4 ஸ்லாட்டை வந்து ரவீந்திர ஜடேஜாக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால தான் ரவீந்திர ஜடேஜாவை இப்போ வரைக்குமே அந்த இடத்த வந்து எந்த சுச்சுவேஷனுக்கு போனாலுமே அவரை வந்து அந்த இடத்துல ஆட வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக சிஎஸ்கேவில் ஒரு முக்கியமான ரோல் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக சிஎஸ்கேவிற்கு நிறைய இன்னிங்ஸ் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இன்னிங்ஸை வந்து மாற்றுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. ஸோ அதனால தான் சிஎஸ்கே வந்து அவரை முழுமையாக நம்புவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. 2026 சீசனில் இவருடைய ரோல் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம ஒரு எதிர்பார்ப்பை பார்த்துட்டு இருக்கலாம். பட் சிஎஸ்கே அணியில் இருப்பாரா அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குங்க. ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இவருக்கு அடுத்தபடியாக டெவால்ட் பிரேவிஸ் நம்பர் 5 ஸ்லாட்டுங்க. நம்பர் 5ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நம்பர் 5 வந்து டெவில் பிரேவிஸ்க்கு தாங்க எழுதி வச்சிருக்காங்க சிஎஸ்கே அணி. அவரை வந்து ஆக்ஷனில் பிக் பண்ணும்போதே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து பிக்ஸ் பண்ணும்போதே வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, டெவில் பிரேவிஸ் வந்து அந்த நம்பர் 5ல தாங்க கரெக்டாக இருப்பார். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு போனார்னா கண்டிப்பாக அவருக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவர் அந்த இடத்துல ஆட வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க. ஏன் அந்த இடத்துல ஆட வைக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பவர் பிளேயில் வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு ஆட மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா T20யில் அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த நியூ பாலில் வந்து விக்கெட்டை வந்து வீழ்த்தி போயிருக்கார், விக்கெட்டாக இருக்கார். ஸோ அதனால் வந்து அவரை வந்து நியூ பால் ஆட வைக்காமல் ஓல்டு பால் ஆட வச்சா வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து சிஎஸ்கேனே அவருக்கு கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் நம்பர் 5ல வந்து கரெக்டாக ஆடிட்டு இருக்காருங்க. ஆடின எல்லா மேட்சுமே செம்மையான இன்டென்ட் காட்டியிருக்காருங்க. செம்ம சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. ஸோ டெவில் பிரேவிஸுக்கு சிஎஸ்கேவிற்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தங்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவரை வச்சு எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமோ அவ்வளோ விஷயங்களை வந்து சிஎஸ்கேனி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. முக்கியமான வீரராக வந்து அடுத்தடுத்த சீசனில் டெவில் பிரேவிஸ் வந்து சிஎஸ்கேனிக்கு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களை வந்து சொல்லிட்டாருங்க.
தல தோனி அவர்கள் சொல்லி தான் டெவால்ட் பிரேவிஸ் சிஎஸ்கேனே ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து பிக் பண்ணதே ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து சிஎஸ்கே இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஏன் டெவால்ட் பிரேவிஸ் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கா T20யில் வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கான ஒரு டீம் இருக்குங்க. ஸோ அதனால தான் அவரை நல்லா வாட்ச் பண்ணதுனால தான் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அவரை பிக் பண்ணதுக்கான ஒரே காரணமே ரீசன் அதுதாங்க. ஸோ அதனால தான் வந்து இவருக்கு ஒரு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. இவருக்கு அடுத்தபடியாக சிவம் துபே, சிக்ஸர் துபே, சிக்ஸர் மன்னன் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இதுக்கு முன்னாடி 2024 சீசன் வரைக்கும் அவருக்கு ஏகப்பட்ட பேர் இருந்துச்சுங்க. பட் இப்போது அவருக்கு சிக்ஸர் துபே இல்லைங்க, டெஸ்ட் மேட்ச் துபே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ரொம்ப லோ ஆயிடுச்சுங்க. இந்த சீசன் ஃபுல்லுமே ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நிறைய சிக்ஸர் இவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே அது எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த சீசனில் ஒரு 20 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 350 ரன் தான் அடிச்சிருக்காரு. அவர் நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு ஒரு 500 ரன் பக்கம் அடிச்சிருப்பாரு, ஒரு 40 சிக்ஸ் பக்கம் வந்து அடிச்சிருக்க வேண்டியது. பட் வந்து இந்த சீசன் அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சீசனாக அமையலை அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஸோ என்ன பண்ண போகிறார் சிவம் துபே? ஸோ அடுத்தடுத்த சீசனில் சிஎஸ்கே அணிக்கு ட்ராவல் பண்ண போகிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சீக்கிரமாகவே அவர் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் கம்பேக் பண்ணி அடுத்த சீசனில் ஒரு குவாலிட்டியான பிளேயராக மீண்டும் அதே ஆறுசாமியை வந்து நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் அவங்களோட காத்துட்ருக்காங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம தல தோனி அவர்கள், விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தல தோனி அவர்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எப்போ வேண்டுமென்றாலும் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அறிவி இருக்குது. ஸோ இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மனாக இருக்க போகிறாங்க, அந்த இடத்துல வந்து ஃபினிஷிங் ரோல் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ எந்த பிளேயரை வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக பிக் பண்ணி வச்சிருக்காங்க சிஎஸ்கே, அவருக்கான மாற்று வீரரை இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. பட் இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஒரு குவாலிட்டியான பிளேயராக அப்படின்னா நம்ம ஊர்வில் பட்டேல் இருக்காங்க. பட்டு அவர் வந்து ஓப்பனிங்கில் ஆடுறதுனால ஃபினிஷிங் ரோலுக்கு வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபினிஷிங் ரோல் யாருக்கு போக போகுது, யார் அந்த இடத்த வந்து ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்றது சிஎஸ்கே அணியில் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. தல தோனி அவர்கள் கண்டிப்பாக அவருடைய இடத்த யார்கிட்டயாச்சும் கம்பீரமாக விட்டு கொடுத்துட்டு போவார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. அந்த இடத்த யார் ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கே உடைய இந்த தரமான பேட்டிங் தரவரிசை எப்படி இருக்குது? ஸோ இந்த லைனப் அனுப்புனா சிஎஸ்கே உடைய குவாலிட்டியான இன்னிங்ஸ் எப்படி வரப்போகுது? ஸோ ஓப்பனிங்லையும் மாற்றங்கள் இருக்க போகுது, ஒன் டவுன்லேயும் மாற்றங்கள் இருக்க போகுது. அப்படின்னும் போது சிஎஸ்கே உடைய இன்னிங்ஸ் எப்படி இருக்க போகுது, நாளைக்கு குஜராத்துடைய மோதும் போது இந்த பிளேயிங் லெவல் வந்து நல்லா இருக்குமா, இந்த பேட்டிங் வரிசை வந்து நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.